ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி மாதத்தோட savings challenge தான் பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதத்தில் 29 நாள் இருக்குது. அந்த 29 நாள் நம்ம எப்படியெல்லாம் சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், அது எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோ பார்க்கலாம். இந்த மாதத்தில் மொத்தம் நம்ம 29 நாள் வந்து சேமிப்பு பண்ண போகிறோம். என்னென்ன சேமிப்பெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். எவ்வளவு சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதை வந்து என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முதல் விஷயமா நம்ம வந்து சேமிக்கிறது சின்ன அமௌண்ட்டோ பெரிய அமௌண்ட்டோ, ஆனால் வந்து முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் கண்டிப்பாக வந்து முடியும். அதனால் அது அமௌண்ட்டு பெருசோ சின்னதோ ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது விஷயமா இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து சேவிங்ஸ் சேலஞ்சாக இருக்கட்டும், டெய்லி சேவிங்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு இப்போது சேவிங்ஸ் சேலஞ்செலாம் பண்ணுறீங்க, ஒரு குறிப்பிட்ட காலம்லாம் பண்ணுறீங்க, ஒரு மாதம் savings challenge, 50 டேஸ் சேலஞ்செலாம் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி அந்த அமௌண்ட்டை ஃபுல்லாக ரீச் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அடுத்து வந்து சேமிக்க வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, இன்னும் எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பீங்க. அதனால் சின்ன சின்னதாக வந்து சேலஞ்செல்லாம் அக்செப்ட் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கே வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரும். அதனால் கண்டிப்பாக வந்து சேவிங்ஸ் சேலஞ்செல்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது விஷயமா நடுத்தர குடும்பத்தில் இருக்கிற ஹோம் மேக்கராக இருக்கிற நிறைய பெண்களுக்கு சின்ன சின்ன சேமிப்பு பண்ணுறதுனால ஒரு பெரிய அமௌண்ட்டை வந்து கண்டிப்பாக வந்து ரீச் பண்ண முடியும். ஒரு லம்சமான அமௌண்ட் வந்து நம்ம சேமிக்கணும் அப்படின்னா அதை சின்ன சின்னதாக தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இந்த சேமிப்பு வந்து கண்டிப்பாக எல்லாராலையுமே வந்து பண்ணக்கூடிய சேமிப்பு தான். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதுமே வந்து முயற்சி தான் நம்மளோட வெற்றிக்கு வந்து வழிவகுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிப்ரவரி மாதத்தில் 29 நாள் இருக்குது. இந்த 29 நாளில் 3 விதமான சேமிப்பும் பண்ண போகிறோம். தின சேமிப்பு, வார சேமிப்பு, மாத சேமிப்புன்னு சொல்லிட்டு 3 சேமிப்புமே வந்து நம்ம பண்ண போகிறோம். இது எவ்வளவெல்லாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தின சேமிப்பு. தின சேமிப்பில் இந்த மாதம் 29 நாள் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு நாளும் நம்ம 29 ரூபாய் எடுத்து வைக்க போகிறோம். டே 1 நாளைக்கு வந்து பிப்ரவரி 1 29 ரூபாய் எடுத்து வைக்க போகிறீங்க. அடுத்த நாள் 29ன்னு சொல்லிட்டு இந்த 29 நாளைக்கும் மொத்தமாக 29 ரூபாய் 29 ரூபாய் நீங்கள் எடுத்து வைக்க போகிறீங்க. அப்போ தின சேமிப்பில் நம்ம எவ்வளவு சேமிச்சிருப்போம் அப்படின்னா 841 ரூபாய் வந்து டெய்லி சேவிங்ஸாக பிப்ரவரி மாதத்தில் சேமிச்சிருப்போம். இது போக வார சேமிப்பு, மாத சேமிப்பில் வந்து எவ்வளவு சேமிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
வார சேமிப்பில் நம்ம ஒரு வாரத்துக்கு பண்ணக்கூடிய செலவுகள்லேருந்து தான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க போகிறோம். ஒரு வாரத்தில் என்னென்னலாம் வாங்குவோம், காய்கறி வாங்குவோம், நான்வெஜ் வாங்குவோம். இது இல்லாமல் ஒரு சில பேர் வந்து மளிகை பொருளே வந்து வாரத்துக்கு ஒரு முறை வாங்குவோம், பெட்ரோல் போடுவோம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து நம்ம பண்ணக்கூடிய செலவுகள்லேருந்து தான் நம்ம சேமிக்க போகிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ அந்த மாதிரி எவ்வளவு சேமிக்க போகிறோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு 300லேருந்து 400 ரூபாய் சேமிக்க போகிறோம். உதாரணத்துக்கு காய்கறி வந்து ஒரு 300 ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு 50 ரூபாய் எப்படி வந்து சேமிக்க முடியும் அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி 4 வாரம் வந்து நான் மினிமமாக 300 ரூபாய் சொல்லியிருக்கேன். ஒரு வாரத்துக்கு 300 ரூபாய் வந்து சேமிப்பு சொல்லியிருக்கேன். அப்போ 4 வாரத்துக்கு வந்து 1200 ரூபாய் வந்து சேமிக்க முடியும். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன சேமிப்பு தான், ட்ரை பண்ணி பாருங்கள். காய்கறி வாங்குறதுல, நான்வெஜ் வாங்குறதுல, நீங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு செலவு பண்ணுறதுல ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து சேமிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கே வாங்கினா நமக்கு லாபம், எப்படி வாங்கினா வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்குது, காசு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்த்து தான் வாங்கணும். அடுத்ததாக மாத சேமிப்பு. ஒவ்வொரு மாதமும் ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம ஒரு அமௌண்ட் எடுத்து வைக்க போகிறோம். அது போக ஒவ்வொரு மாதமும் பண்ணுற செலவுகள்ல இருந்தும் சேமிக்க போகிறோம். ஒரு சில பேர் வந்து மளிகை வந்து மந்த்லி வந்து வாங்குவாங்க. அதே போல் பால், பெட்ரோலு, கேஸ் எல்லாம் வந்து மந்த்லி ஒரு அமௌண்ட் எடுத்து வைப்பாங்க இல்லையா, இதுக்குன்னு தனியாக ஒதுக்குவாங்க இல்லையா. அந்த மாதிரி ஒதுக்கும்போது இப்போ மளிகை பொருள் 2500 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய் நம்ம பட்ஜெட் போட்டிருக்கோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு 2800 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னா அந்த 3000 நம்ம ரவுண்ட் ஆஃப் பண்ணி 200 ரூபாயை நம்ம சேமிப்புக்காக எடுத்து வைக்கணும். அடுத்தது பால், பெட்ரோல் இதுல எல்லாம் எப்படி சேமிக்க முடியும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வண்டியை வந்து கம்மியான டிஸ்டன்ஸ் பக்கத்துலேயே உள்ள கடைங்களுக்கெல்லாம் போகிறதுக்கு வண்டியை வந்து யூஸ் பண்ணாமல் நம்ம பண்ணாலே பெட்ரோலை வந்து ரொம்பவே வந்து கம்மி பண்ண முடியும். மாத முதல் சேமிப்பில் ஒரு 500 ரூபாயும் நம்ம பண்ணக்கூடிய இந்த செலவுகள்ல இருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக சேமிச்சும் 500 ரூபாய் வந்து சேமிக்க சொல்லியிருக்கேன். மொத்தமாக மாத சேமிப்பில் 1000 ரூபாய் வந்து நம்ம சேமிக்க போகிறோம். இதுல எல்லாம் எப்படி சேமிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ஹோல்சேலாக வாங்கும்போது இந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள்னால வந்து 100 ரூபா, 50 ரூபா அப்படின்னு ஒவ்வொரு விஷயங்கள்லையுமே நம்மளால் வந்து நம்ம பண்ணுற செலவுகள்லேருந்து சேமிக்க முடியும். இது வரைக்கும் ட்ரை பண்ணலன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மொத்தமாக நம்ம எவ்வளோ சேமிச்சிருப்போம் அப்படின்னா டெய்லி சேவிங்ஸில் 841 ரூபா சேமிச்சிருப்போம். வார சேமிப்பில் 1200 ரூபாயும் மாத சேமிப்பில் 1000 ரூபாய் வந்து சேமிச்சிருப்போம். கிட்டத்தட்ட வந்து 3040 ரூபாய் வந்து சேமிச்சிருப்போம். நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணி 3000 ரூபாவே வந்து சொல்லியிருக்கேன். இந்த 3041 ரூபாங்கிறது நம்மளோட பிப்ரவரி மந்தோட டார்கெட்டு.
3000 ரூபாய் வந்து நீங்கள் பிப்ரவரி மந்தில் சேமிக்கிறீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட்டில் கண்டிப்பாக உங்களால் வந்து ஒரு அரை கிராம் கோல்டு காயின் வந்து வாங்க முடியும். ஒரு கிராம் வந்து 5800லேருந்து 900 ரூபாய் வரைக்கும் விற்கிது. அதில் வந்து அரை கிராம் வந்து இந்த அமௌண்ட்டுக்கு உங்களால் வாங்க முடியும். ரெண்டாவது விஷயமா, இந்த 3000த்தை நான் அப்படியே கோல்டு காயினாக வாங்காமல் பிரித்து பிரித்து வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா ஆர்டியாக போடலாம். கோல்டு காயின் கொஞ்சம் வாங்கிட்டு 200 மில்லிகிராம் இல்லை 300 மில்லிகிராம் அந்த மாதிரி மில்லிகிராம் கணக்கில் வாங்கிட்டு ஆர்டி வந்து ஒரு 2 அக்கௌண்ட், ஒரு அக்கௌண்ட்டில் 200, இன்னொரு அக்கௌண்ட்டில் 500ன்னு 2 அக்கௌண்ட்டாக பிரித்து போடணும். எதுக்காக பிரித்து போடணும் அப்படின்னா, இப்போ கண்டிப்பாக ஆர்டியெல்லாம் வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம கட்டணும். கட்டலைன்னா அப்படின்னா 1 ரூபா 2 ரூபா அந்த அமௌண்ட்டை பொறுத்து நம்மளுக்கு ஃபைன் போடுவாங்க. இந்த மாதிரி பிரித்து போடும்போது இன்கேஸ் நம்மக்கிட்ட வந்து ஒரு மாதம் இல்லை அடுத்த மாதம் சேர்த்து கட்டணும்னா ஒரு அக்கௌண்ட்டை கட்டிட்டு அடுத்த அக்கௌண்ட்டை கூட சேர்த்து கட்டிக்கலாம். அந்த மாதிரி அதனால தான் பிரித்து வந்து போட சொல்கிறது. மூணாவதாக வந்து டிஜிகோல்டில் ஒரு 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் தங்கத்தில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இது வந்து டிஜிகோல்டு ஸ்கீம் பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பார்க்காதவங்களா இருந்தால் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாலாவதாக வந்து நகை சீட் வந்து 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் போடலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து செல்வ மகள் திட்டம், செல்வ மகன் திட்டம், SSY PPF ஸ்கீம்லாம் உங்கள் குழந்தைங்களுக்காக 500 ரூபா போடலாம். இந்த மாதிரி நம்ம சேமிக்கிற இந்த 3000 ரூபா அமௌண்ட்டை இந்த மாதிரி எல்லாத்துலேயும் வந்து பிரித்து பிரித்து வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம். இல்லை எனக்கு வந்து நகையாக தான் வேணும், நான் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா மொத்த அமௌண்ட்டுக்கும் நீங்கள் கோல்டு காயின் வாங்கிக்கலாம். இல்லை நகை பணம் ரெண்டும் சேர்த்து தான் நான் சேமிக்க போகிறேன் அப்படின்னா இந்த மாதிரி பிரித்து நகையிலையும் ஆர்டிலையும் பிரித்து போட்டு நீங்கள் சேமிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம சேமிக்கிறோம். இதை ஏன் இன்னும் மேற்கொண்டு சேமிக்கணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, சேமிக்கிற அமௌண்ட்டை அப்படியே வச்சுக்காம அதை இன்னும் பெருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தட்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போன வருஷம் 4000 ரூபா பக்கம் விற்ற தங்கம் இந்த வருஷம் 5000 ரூபாய் கிட்டே இருக்குது ஒரு கிராம். இந்த மாதிரி தங்கத்தில் ஆர்டிலெல்லாம் சேமிக்கும் போது நம்மளோட அமௌண்ட் மேலும் பெருகும். எப்போதுமே சேமிப்பை எப்படி அதிகப்படுத்தணும் அப்படின்னு தான் பார்க்கணும். இந்த வழிகள்லாம் நம்மளால் அதிகப்படுத்த முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.